சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும். பாடல் எண் எண்பத்தி ஒன்று முதல் தொண்ணூறு வரை. விண்ணோர் புகழும் வித்தை. கழிந்தவை தான் இரங்கான் கைவாரா நச்சான் இழிந்தவை இன்புறான் இல்லார் மொழிந்தவை மென்மொழியால் உள் நெகிழ்ந்து ஈவானேல் விண்ணோரால் இன்மொழியால் ஏத்தப்படும். அதாவது தன்னுடைய கையை விட்டு போன பொருட்கள் பற்றி கவலைப்பட மாட்டான். தன் கைக்கு எட்டாத கிடைக்காத பொருட்களை விரும்பவும் மாட்டான். இழிவானவற்றின் மேல் விருப்பம் கொண்டு இன்படைய மாட்டான். இல்லாதவர்கள் வறியவர்கள் விரும்பி கேட்ட பொருளை மென்மையான இனிய சொல்லோடும் மனமகிழ்ச்சியோடும் கொடுப்பவன் என்னும் இவர்களை தேவர்கள் இன்சொல் கூறி போற்றி பாராட்டுவர். சுருக்கமான கருத்து: இழந்ததற்கு வருந்தான், கைக்கு கிடைக்காததை விரும்பான், இழிந்தவற்றில் இன்பம் காணான், வறியவர் விரும்பி வேண்டியதை தந்து உதவுவோன் தேவர்களால் புகழப்படுவான். பாடல் எண் எண்பத்தி இரண்டு. அறிவுரைகள் இவனுக்கு தேவையில்லை. காடுபோல் கட்கினிய இல்லம் பிறர் பொருள் ஓடுபோல் தாரம் பிறந்ததாய் ஊடுபோய் கோத்தின்னா சொல்லானாய் கொல்லானேல் பல்லவர் ஓத்தினால் என்ன குறை. அதாவது கண்ணுக்கு இனிய விழி விருந்தாக இருக்கும் அழகிய பெரிய அரண்மனை போன்ற வீடு, அதை காடு போல நினைத்து ஒதுக்குபவன், மற்றவர்க்கு உரிய பொன்னை பொருளை ஓடு போல ஒதுக்குபவன், மற்றவன் மனைவியை தன்னை பெற்ற தாயாக நினைப்பவன், மற்றவர்கள் நடுவே போய் பழி சொற்களை கோத்து அமைத்தது போல தொடர்ந்து சொல்லாமலும் உயிர் கொலை புரியாமலும் ஒருவன் வாழ்வானானால் பல நூல் கற்ற பெரியோர்கள் ஆக்கி வைத்துள்ள நூல்களால் அவன் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன உள்ளது? ஒன்றும் இல்லை என்பது குறிப்பு. அதாவது சுருக்கமாக பிறர் வீட்டை காடாக, பிறர் பொருளை ஓடாக, பிறன் மனைவியை தாயாக கருதியும் பிறர் மீது பழி கூறாமலும் பிற உயிரை கொல்லாமலும் வாழ்பவனுக்கு அறிவுரைகள் கூறும் நீதி நூல்கள் தேவையில்லை என்பதாகும். பாடல் எண் எண்பத்தி மூன்று. இவை நன்னெறியாளர் நாடாதவை. தோற்கன்று காட்டி கறவார் கறந்த பால் பாற்பட்டவர் உண்ணார் பழி பாவம் பாற்பட்டார் ஏற்று அவாது இன்புற்று வாழ்வன ஈடழிய கூற்று ஒப்ப செய்யார் கொணர்ந்து. தோலில் வைக்கோல் பொதிந்து பொய்யாக கன்றுபோல் தோற்றும் தோல் கன்றை காட்டி கன்றை ஊட்டவிட்டால் பால் குறைந்துவிடும் என்பதால் பசுவிடம் நன்னெறிப்பட்டவர்கள் பால் கறக்க மாட்டார்கள். அப்படி கறந்த பாலை நன்னெறி செல்வோர் பருக மாட்டார்கள். நன்னெறி வழி செல்வோர் பழி பாவம் தாம் ஏற்று விரும்பாமல் கூட்டத்தோடு இன்பமாக வாழ்வனவாகிய மற்ற உயிர்களை அவற்றின் பெருமை குன்ற கொண்டு வந்து யமனுக்கு விருந்தாக கொலை செய்ய மாட்டார்கள்.
சுருக்கமான ஐந்து கருத்து. சான்றோர் தோல் கன்றை காட்டி பசுவிடம் பால் கறத்தல், அப்படி கறந்த பாலை பருகுதல், பழி பாவம் தம்மேல் ஏற்று விரும்பாது பிற உயிர்களை யமனுக்கு இரையாக கொல்லுதல் செய்ய மாட்டார்கள். பாடல் எண் எண்பத்தி நான்கு. பெரியோர்மின் பிழை இவை. நகையொடு மந்திரம் நட்டார்க்கு வாரம் பகையொடு பாட்டுரை என்று ஐந்தும் தொகையொடு மூத்தோர் இருந்துழி வேண்டார் முதுநூலுள் யாத்தார் அறிந்தவர் ஐந்து. இதனுடைய சுருக்கமான ஐந்து கருத்துகள்: பெரியோர்கள் கூடியுள்ள இடத்தில் காரணமின்றி சிரிப்பது, ரகசியம் பேசுவது, நண்பர்க்கு சாதகமாக வாதிடல், பகைவருக்கு எதிராக சொல்லுதல், பாடலுக்கு புதிதாக விளக்கம் கூறுதல் என்ற ஐந்தும் வேண்டப்படாதனவாம். பாடல் எண் எண்பத்தி ஐந்து. ஞான நூல் கற்றவன் நல்ல சீடன். சத்தம், மெஞ்ஞானம், தருக்கம், சமயமே வித்தகர் கண்ட வீடு உள்ளிட்டு ஆங்கு அத்தகத்து அந்தம் இவ்வைந்தும் அறிவான் தலையாய சிந்திப்பின் சிட்டன் சிறந்து. இதனுடைய ஐந்து அழகான கருத்து: இலக்கண இலக்கியம், ஞான நூல், தருக்க நூல், சமய நூல், வீட்டு நூல் என்னும் ஐந்தும் முற்றாக கற்றவன் சிறந்த சீடன் எனப்படுவான். பாடல் எண் எண்பத்தி ஆறு. இடைப்பட்ட சீடன் இவன். கண்ணுங்கால் கண்ணும் கணிதமே யாழினோடு எண்ணுங்கால் சாந்து இலை நறுக்கிட்டு எண்ணுதல் இட்ட இவ்வைந்தும் அறிவான் இடையாய சிட்டன் என்று எண்ணப்படும். இதனுடைய கருத்து: எண்ணி பார்க்குமிடத்து கருதத்தக்க கணித நூல், கல்வியில் அறிவு, யாழிசையில் ஞானம், சந்தனமரைத்தல், இலை நறுக்குதல், எண்ணி சரிபார்த்தல் என்றிட்ட இந்த ஐந்தையும் அறியப்பெற்றவன் இடைப்பட்ட சீடன் என்று கருதப்படுவான். பாடல் எண் எண்பத்தி ஏழு. நாய் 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 இவர்கள். நாணிலான் நாய் நன்கு நல்லாதான் நாய் பெரியார் பேணிலன் நாய் பிறர் சேவகன் நாய் ஏன் இல் பொருந்திய பூண்முலையார் சேரிகைத்து இல்லான் பருத்தி பகர்வுழி நாய். அதாவது இதனுடைய சுருக்கமான பொருள், பழிக்கு நாணாதவன், நல்லவர் நட்பை கொள்ளாதவன், பெரியோரை பேணாதவன், பிறருக்கு ஊழியம் செய்பவன், கையில் காசில்லாமல் வேசி மனை தேடி போகிறவன் எல்லாம் நாய் நாய் நாயே என்பதாகும். பாடல் எண் எண்பத்தி எட்டு. எளியதும் அரியதும். நான் எளிது பெண்மை நகை எளிது நட்டானேல் ஏன் எளிது சேவகனேல் பெரியோர் பேண் எளிது கொம்பு மறைக்கும் இடையாய் அழியன் மீது அம்பு பறத்தல் அரிது.
இதனுடைய பொருள், பெண்ணுக்கு நாணமும் நண்பர்களுக்குள் மகிழ்வும் வீரனுக்கு வலிமையும் பெரியோர்க்கு பிறர் நலம் பேணுதலும் இயல்பான ஒன்று, எளிது. ஆனால் அன்புள்ளம் கொண்டவர் மீது அம்பு எறிவது எளிதல்ல, அரியது, நடவாதது என்பதாகும். பாடல் எண் எண்பத்தி ஒன்பது. இன்சொல் உறவு வன்சொல் பகை. இன்சொலால் ஆகும் கிழமை இயல்பில்லா வன் சொல்லின் ஆகும் பகைமை மன் மென் சொல்லின் ஓய்வு இல்லா ஆர் அருளார் அவ் அருள் நன் மனத்தால் வீவு இல்லா வீடாய் விடும். இதனுடைய பொருள், இன்சொல்லால் உறவும் வன் சொல்லால் பகையும் மென் சொல்லால் பெருமையும் அருள் மனத்தால் இரக்கமும் இரக்க குணத்தால் வீடும் அமையும் என்பதாகும். பாடல் எண் தொண்ணூறு. அறிவற்ற மனைவி அழல் நெருப்பு. தக்கது இளையான் தவம் செல்வன் ஊன் மறுத்தல் தக்கது கற்புடையாள் வனப்பு தக்கது அழல் தன் என் தோளாள் அறிவிலள் ஆயின் நிழல்கண் முயிராய் விடும். அதாவது இளம் வயதிலேயே ஒருவன் பற்றெல்லாம் விட்டு தவம் செய்ய தொடங்குதல் நல்லதே. அதை போலவே செல்வம் நிறைய பெற்றவன் அறுசுவை உண்ணக்கூடிய வசதி படைத்தவன் ஒரு வேளை அல்லது இருவேளை உணவை நோன்பு காரணமாக ஒதுக்குதல் நல்லது. வனப்புடையாள் கற்பு என்பது மிகுந்த அழகுடைய பெண் பிற ஆடவர் மீது மனம் கொள்ளாது கற்பொழுக்கம் காத்தல் நல்லது. ஆனால் குளிர்ந்த தோள்களை உடைய பெண்ணொருத்தி அறிவற்றவளாய் ஒருவனுக்கு வாழ்க்கை துணையானால் அவள் அவனுக்கு நெருப்பு போலும் நிழலில் செவ்வரும்பு போலும் துன்பம் தருபவளாக இருப்பாள் என்பதாகும். முயிறு என்றால் மரங்களில் காணப்படும் செவ்வரும்பு, சுளுக்கி என்றும் இதை சொல்லுவர். அறிவில்லாத மனைவியோடு வாழ்தல் நெருப்பு, நிழலில் எறும்பு என்றது. நெருப்பை விட்டு விலகவும் முடியாது மனைவி என்பதால், நெருங்கவும் முடியாது சுடும் என்பதால். இதேபோல் மர நிழலில் இளைப்பாற எண்ணினால் அங்கே செவ்வெறும்பு கடித்து துன்புறுத்தும். எனவே அறிவில்லாதவளோடு வாழ்தல் அழல் என்றும் நிழலிடை எறும்பு என்றும் கூறப்பட்டது. இதனுடைய சுருக்கமான கருத்து, இளையவன் தவமும் செல்வன் ஊன் மறுப்பும் வனப்புடையாள் கற்பும் நல்லது. அறிவில்லாத மனைவி சுடுகின்ற நெருப்பு, கடிக்கின்ற எறும்பு என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.